வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. இலங்கையை பொறுத்தமட்டில் தற்பொழுது அந்த டிட்வா புயலை மையப்படுத்தி பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்படுகின்றன. ஒருபுறம் ஐநா மன்றம் நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக நிவாரணத்திற்கான பணங்களை பல இடங்களிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து அதற்கான களங்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒருபுறம் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதுபோல இந்தியாவில் விஜயம் செய்திருக்கக்கூடிய மெலிந்த மொரகொடா அவர்கள் இந்தியா தலையிட்டு இலங்கையின் புனரமைப்புக்கு தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இது ஒருபுறம் பரபரப்பான செய்தியாக இருக்கக்கூடிய சூழலில், இன்னொரு புறம் அமெரிக்காவின் நகர்வுகள் இலங்கைக்குள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புகள், அமெரிக்கா இலங்கையை தன் கைவசம் எடுப்பதற்கான முயற்சிகளோடு முன்னேறி கொண்டிருக்கிறதா? எனவேதான் சீனாவின் மூன்றாவது தலைவராக இருக்கக்கூடியவர் வருகின்ற டிசம்பர் 25ஆம் தேதி இலங்கைக்கு திடீர் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறாரா? இந்த கேள்விகள் தான் இன்று பிரதானமான கேள்விகளாக இருக்கின்றன. இவைகள் சார்ந்த ஒரு தேடலைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒருபுறம் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை, இன்னொரு புறம் சுமந்திரன் அவர்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் மாகாண தேர்தலை மையப்படுத்தி தங்களுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், இவைகள் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின. மக்கள் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இதுபோன்று ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை தேவையா என்கின்ற விமர்சனங்கள் ஒருபுறம் எழும்பின. தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் தங்களுக்கான களங்களை உறுதிப்படுத்துவதில் அவர்கள் வேகம் கட்ட தொடங்கிவிட்டார்கள் என்கின்ற விமர்சனங்களும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் பல நாடுகளுடைய தாக்கம் இலங்கைக்குள் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்தியா ஒருபுறம் புனரமைப்பு என்கின்ற அடிப்படையில் பாலங்கள் கட்டுவது, மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் அனுப்புவது போன்ற பல விடயங்களில் இந்தியா முனைப்பு காட்டி அதற்கான களங்களை எடுத்து கொண்டிருந்தன. அதுபோல இந்தியாவில் இருந்து உதவிப் பொருட்கள் சென்றன. இந்தியாவில் இருந்து அந்த பாதுகாப்பு படையை சார்ந்தவர்கள் சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டதும், ஒரு கைக்குழந்தையை காப்பாற்றிய களங்கள், இவைகளெல்லாமே பரபரப்பாக பேசப்பட்டது. இன்னொரு புறம் அமெரிக்காவின் இராணுவமும் இலங்கைக்குள் கால் பதித்தது. அவர்கள் தங்கள் சார்பு புனரமைப்புகளை மையப்படுத்திய களங்களை எடுத்து வைத்தார்கள். அலிசன் ஹுக்கர் என்று அமெரிக்காவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் ஜனாதிபதியோடு நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில்தான் அமெரிக்காவின் இராணுவம் இலங்கையில் கால் பதித்திருக்கிறது. அமெரிக்காவின் இராணுவத்திற்கும் இலங்கையின் இராணுவத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது என்றும், பாதுகாப்பு விடயங்கள் மற்றும் படை சார்ந்த பயிற்சி விடயங்களுக்கு இரு நாடுகளும் ஒத்துழைத்து அதற்கான களங்களை எடுப்பது என்கின்ற அடிப்படையில் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற செய்திகளும் பரபரப்பாக பேசப்பட்டது.
தற்பொழுது டிட்வா புயலை மையப்படுத்தி அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்குள் வந்திருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ படை அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலும் செயல்படுவதற்கான ஒரு களங்களை எடுக்கும் என்கின்ற விடயம் புரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படியென்றால் அமெரிக்காவின் நீண்ட நாள் கனவுகளாக இருக்கக்கூடிய இலங்கையை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் இந்த திட்வா புயலை மையப்படுத்தி இலங்கையில் கட்டி அமைக்கப்படுகிறதா? அமெரிக்கா அதற்கான நகர்வுகளை எடுத்துக்கொண்டு இலங்கைக்குள் கால் பதிக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. காரணம், அமெரிக்காவின் செயல்பாடுகளும் அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நகர்வுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இவைகள்தான் நமக்கு புரிகின்றன. எனவேதான் மொரகொடா அவர்கள் இந்தியாவில் போய் தலைவர்களை சந்தித்த பொழுது அவர் எடுத்து வைத்த கருத்து, இந்தியா தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற பொழுது இன்னொரு நாடு அங்கு அதை தலைமை தாங்குவதற்கான முயற்சிகளை எடுக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பிவிடுகின்றன. இந்த சந்தேகம் சீனாவிற்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் நிஜம். எனவேதான் சீனா தன்னுடைய ஆளுகையை இலங்கையில் உறுதி செய்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்பதாகத்தான் தற்பொழுது வரக்கூடிய செய்திகள் சொல்கின்றன. ஜாவோ லெஜி என்கின்றவர் சீனாவின் முக்கியமான தலைவர்களில் அவர் மூன்றாவது ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் வருகின்ற டிசம்பர் 25ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்றும், இலங்கையில் சீனாவின் நகர்வுகள் என்ன, சீனா என்னென்ன உதவிகளை செய்ய போகிறது என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான களத்தை எடுப்பதற்கு அவர் வருகிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் அரசியல் வல்லுநர்களை பொறுத்த மட்டில் அவருடைய வருகையை அவர்கள் மிக இலகுவாக பார்க்கவில்லை. திட்டமிட்டு சீனா தான் தன்னுடைய ஆளுகை இலங்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் அவரை இலங்கைக்கு அனுப்புகிறது என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். அப்படியென்றால் ஒருபுறம் இந்தியா, ஒருபுறம் அமெரிக்கா, ஒருபுறம் சீனா என இலங்கையில் மூன்று நாடுகளுடைய அந்த ஆதிக்கங்கள் தலைவிரித்து ஆடுவதற்கான ஒரு களத்தை எட்டி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த சூழலில் மன்னார் பகுதியில் விஜயம் செய்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் மன்னார் பகுதியில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் அரசு அதிகாரிகளுக்கு பல செயல்திற திட்டங்களை அவர் தொகுத்து வழங்கியிருக்கிறார். அப்பொழுது கடல் தொழில் செய்யக்கூடிய அந்த தமிழர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய ஒரு களத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் இலங்கை பகுதிக்குள் வந்து மீன்பிடிக்கக்கூடிய காரணத்தினால் தமிழர் மீனவர்கள் மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த ஜனாதிபதி அவர்கள் இலங்கையின் கடற்படையை மிக பாதுகாப்பான ஒரு தளத்தோடு அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் நிறுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்றும், பிற நாடுகளிலிருந்து நம்மளுடைய வளத்தை அள்ளிக்கொண்டு போவதற்கான களம் அமையாமல் தடுக்கப்படும் என்றும் அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஒட்டுமொத்தமாக நாம் தற்பொழுது பார்க்கக்கூடிய சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது, இந்தியாவிலிருந்து மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் இனிமேல் அத்துமீறி இலங்கை கடற்படை அந்த கடல் எல்லைக்குள் அவர்கள் கால் பதிப்பதாக இருந்தால் அவர்கள் பெரும் சிக்கலை முன்பு போல சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதைத்தான் மறைமுகமாக ஜனாதிபதி அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே தற்பொழுது இலங்கையை பொறுத்தமட்டில் டிட்வா புயல் செய்திருக்கக்கூடிய நன்மைகளும் இருக்கின்றன, டிட்வா புயல் செய்திருக்கக்கூடிய தீமைகளும் இருக்கின்றன. ஆனால் இன்று புனரமைப்பு என்கின்ற அடிப்படையில் பல நாடுகள் வாரி வழங்கக்கூடிய நிதிகளும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாரி வழங்கக்கூடிய நிதிகளும் ஒழுங்கான முறையில் செலவிடப்பட்டால் அது இலங்கையின் சிக்கலிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு களத்தை உருவாக்கும். அதுபோல பொருளாதார விடயத்தில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய இலங்கைக்கு ஒரு மறுஜன்மம் கொடுக்கக்கூடிய களமாக அது அமையும் என்கின்றார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் வருகின்ற நிதிகளை எந்த கோணத்தில் செலவழிக்கப் போகிறார்கள், எப்படி அந்த செலவுகளை அவர்கள் முதன்மைப்படுத்தப் போகிறார்கள் என்பதை மையப்படுத்தி தான் களங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். நன்றியுடன் இன்பா.